Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 120. வேற என்ன யோசிச்சிங்க என்று முரளியிடம் கேட்டாள் சத்யா. அர்த்தமாக புன்னகைத்தான் முரளி. லிங்கேஸ்வரனை பொறுத்த வரைக்கும் இனி நவநீதன் பங்க் மேனேஜரோட தம்பி இல்லை, பெட்ரோல் பங்க் ஓனரோட தம்பி. ஓ, நீங்க அப்படி வர்றீங்களா? அதுவும் கரெக்டு தான் இல்லை. இப்போ அடுத்து என்ன பண்ண போறீங்க? அதெல்லாம் தெரியல சத்யா. ஆனா என்ன செய்யறதுன்னு புரியாம நின்ன எனக்கு ஒரு வழி தானா திறந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி அடுத்தடுத்த வழியும் திறக்கும்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. பார்ப்போம். நடுவுல நவநீதனுக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு நீ எதுவும் குழப்பி விடாம இருந்தா சரி என்று சொல்லி சிரித்தான். அவனை முறைத்தவள், நான் தான் பிரச்சனைன்னு சொல்லாம சொல்றீங்களா என்றாள் கோபமாக. சேச்சே, ஏன் சத்யாவை நான் அப்படி சொல்லுவேனா என்றவன் அவளை தன்னோடு இழுத்து அணைத்து கொண்டான். அவன் மார்பில் புதைந்தவள் சிறு புன்னகையோடு உறங்கி போனாள். அக்கா, எப்படி திடீர்னு நீ முடிவு பண்ண? உண்மையை சொல்லு. யாராச்சும் உன்னை கைட் பண்ணாங்களா, இல்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்களா? வரீஷ் வர்ஷினியிடம் கேட்டுக்கொண்டு இருந்தான். ஏண்டா எனக்கு சுயமா முடிவெடுக்க தெரியாதுன்னு நீ நினைச்சிட்டியா? அப்படி இல்லக்கா, ரொம்ப குழம்பிக்கிட்டு இருந்தியே, அதுதான் திடீர்னு எப்படி முடிவெடுத்தான்னு கேட்டேன். ஒருவேளை உன்னோட முரளி சார் ஏதாச்சும் சொன்னாரோன்னு டவுட்டா இருந்தது, அதனால தான் கேட்டேன். அது என்னடா என்னோட முரளி சார்? ஆமா, அவர் உனக்கு மட்டும்தான் சார். நான் அப்படியெல்லாம் அவரை சொல்ல மாட்டேன். சரி போ, அது உன் இஷ்டம். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. அவரை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? அவர் அப்படியெல்லாம் அல்பமா நடந்துக்கிற ஆள் கிடையாது. என்னோட பர்சனல் விஷயத்துல அவர் தலையிடவும் மாட்டார். நானும் அவர்கிட்ட இதை பத்தியெல்லாம் இது வரைக்கும் பேசினதில்லை, இனி பேசவும் மாட்டேன். சரி சரி என்று ஒத்துக்கொண்டவன் குட் நைட்கா என்று சொல்லிவிட்டு போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு தூங்கிவிட்டான். வர்ஷினியோ உறக்கத்தை தொலைத்து விட்டத்தை பார்த்தவாறே படுத்திருந்தாள். தான் கேம்பஸ் இன்டர்வியூவுக்கு செல்லப்போவதாக வீட்டில் அனைவரிடமும் தெரிவிக்கையில் யாரும் எதுவும் சொல்லவில்லை. சரி என்று ஒப்புக்கொண்டனர். லிங்கேஸ்வரன் மட்டும் முதலில் தயங்கி ஏதோ யோசித்தவர் பின்னர் சரி என்றார். என்ன டாடி, எதுக்கு யோசிச்சிங்க? உங்களுக்கு பிடிக்கலனா வேண்டாம் என்று அவள் சொல்ல ஆரம்பிக்கும் போதே அவளை நிறுத்தினார் லிங்கேஸ்வரன். இல்லடா பாப்பா, வேலைக்கு போகணும் போக வேண்டாம் அப்படின்னு நீ தான் முடிவு பண்ணணும். நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உன் முடிவை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அன்னைக்கு நான் வேலைக்கு போறேன்னு சொன்னப்போ என் அப்பா தடுக்கல. அதே போல இப்போ நானும் உன்னை தடுக்க மாட்டேன். உனக்கு வேலைக்கு போகணும்னு தோணுதுன்னா அதை கண்டிப்பா செய் என்று புன்னகையோடு சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஆனாலும் அவர் பார்வையின் அர்த்தம் புரியாமல் குழம்பியிருந்தாள் வர்ஷினி. மெல்ல அவள் நினைவுகள் லிங்கேஸ்வரனிடமிருந்து முரளியின் பக்கம் தாவியது. அவன் கூறிய வார்த்தைகளை மீண்டும் ஒரு முறை நினைவு கூர்ந்தாள். உண்மையான அன்பு கோபத்தை காலப்போக்கில் மெல்ல மறக்க வச்சிடும். அவள் மனம் வேதனையில் உழன்றது. பாவம், நான் செய்த தவறால் என் தாத்தாவின் அன்பை இழந்துவிட்டு நிற்கிறார் அவர். எப்பொழுது அவர் மேல் இருக்கும் கோபம் தாத்தாவிற்கு போகும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அன்று ஜெகநாதன் கூறிய வார்த்தைகள் அவள் காதில் இன்னும் கேட்டுக்கொண்டு இருந்தன.
அப்படி என்ன கண்டிஷன் போடுறாங்க என்று அன்று அவள் கேட்டபோது ஜெகநாதன் கூறினார். பங்க லீஸுக்கு எடுக்கிறவங்க முரளிய வேலையை விட்டு தூக்கக்கூடாதாம், அவனை வேலைக்கு வச்சிருப்போம்னு சொல்லி அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் லீஸுக்கு விடுவானாம் அந்த தியாகராஜன். அதுக்கு என்ன இப்போ என்றார் வேதவல்லி. இது என்ன அத்தை இப்படி சொல்றீங்க, இப்படி எல்லாமா கண்டிஷன் போடுவாங்க என்றார் ஜெயந்தி. அப்படி இல்லடி, அவன் விவரமானவன், அவனை மாதிரி ஒருத்தன் நம்ம கிட்ட வேலை செஞ்சா எந்த பிரச்சனையும் இல்லையே, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஜெகநாதன் பதில் எதுவும் சொல்லாமல் உணவையே வெறித்து கொண்டிருந்தார். என்னங்க என்ன ஆச்சு? நீ நினைக்கிற மாதிரி இல்ல வேதம், நாம பங்குக்கு முதலாளியானா அவன் நிச்சயமா நமக்கு கீழே வேலை செய்ய மாட்டான், வேலையை விட்டுட்டு போயிடுவான். போகட்டும், அதனால நமக்கு என்ன என்றார் லிங்கேஸ்வரன் சட்டென்று. வர்ஷினியின் மனமோ வேதனை கொண்டது. தன் மகனை ஆழமான ஒரு பார்வை பார்த்தார் ஜெகநாதன். வேண்டாம் லிங்கேசா, அவன் வாழ்க்கையை அழிச்ச பாவம் நமக்கு வேண்டாம். நமக்கு அவனை பிடிக்கலனா ஒதுங்கி இருந்துக்கலாம், வீணா எதுக்கு அவனை சீண்டனும்? அப்பா என்ன பேசுறீங்க நீங்க? அவனோட ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன? அவன்கிட்ட போய் நாம எதுக்கு மல்லு கட்ட போறோம்? அப்போ அவனை பத்தின விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு நாம தள்ளி போயிடலாம் லிங்கேஷா. அப்பா உங்களுக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? இந்த படத்துல சீரியல்ல எல்லாம் வர வில்லன் மாதிரி தெரியுதா? லிங்கேஸ்வரன் சீரியஸாகவே தன் முகத்தை வைத்து கொண்டு கேட்க சிரித்து விட்டார் ஜெகநாதன். சரி சரி கோச்சுக்காத, நான் ஏதோ மனசுல தோணுனதை சொன்னேன், சரியா? பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக எழுந்து சென்று விட்டார் லிங்கேஸ்வரன். தன் கண்களை இறுக மூடிக்கொண்டாள் வர்ஷினி. தாத்தாவுக்கும் உங்களுக்கும் இடையே உண்மையான அன்பு இருந்தா நிச்சயமா அது காலப்போக்கில் சரியாகும் சார் என்று தனக்குள் முரளியிடம் மானசீகமாக கூறினாள். திடீரென்று அவளுக்கு ஏதோ தோன்ற முரளி அன்று அவளிடம் பேசிய வார்த்தைகளை எல்லாம் மீண்டும் நினைவில் சேகரித்து மனதிற்குள் ஓட்டி பார்த்தாள். அப்போ முரளி சார் சொன்ன மாதிரி நவநீதனுக்கும் என் மேலே இருக்கிற கோபம் கொஞ்ச நாள்ல மறைஞ்சு போயிடுமா? நீண்ட நாட்களுக்கு பிறகு நவநீதனின் நினைவு அவள் மனதில் மீண்டும் துளிர்விட்டது. மறுநாள் கல்லூரி முடிந்து வீட்டிற்கு கிளம்புகையில் நந்து அவளை அழைப்பதாக ஒரு மாணவன் வந்து கூறினான். வேகமாக அவனை காண சென்றாள் வர்ஷினி. வா வேதா, என்ன கூப்பிட்டீங்கன்னு பிரவீன் சொன்னான் சார். ஆமாடா, கேம்பஸ் அட்டன் பண்ண போறியா? பேர் கொடுத்திருக்கியா? ஆமா சார். உங்க வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணிட்டியா? எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்களா? பண்ணிட்டேன் சார், எல்லாருக்கும் ஓகே தான். அப்போ வெளியே வேலைக்கு போக போறியா? உங்க கம்பெனியை நீ பார்த்துக்கலையா? இல்லை சார், கொஞ்ச நாள் வெளியே வேலை பார்த்துட்டு வந்து அப்புறமா அப்பா கூட பார்த்துக்கிறேன். உனக்கு அதெல்லாம் சரியா வருமாடா? உண்மையான அக்கறையில் அவன் கேட்டான். ஏன் சார் அப்படி சொல்றீங்க? நான் செலக்ட் ஆக மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? வருத்தத்தோடு கேட்டாள் வர்ஷினி. ஏ வாயாடி, நீ செலக்ட் ஆகலன்னா அப்புறம் வேற யார் செலக்ட் ஆவாங்க? புன்னகையோடு அவன் கேட்க அது அவள் முகத்திலும் எதிரொலித்தது. அப்புறம் ஏன் சார் அப்படி கேட்டீங்க?
ஒரு பீரியட் உன்னை வெளியே நிற்க வச்சாலே உன்னால கால் வலி தாங்க முடியாது. வீட்டை விட்டு வெளியே போய் தனியா தங்கி என்ன செய்வ? உன்னால சமாளிக்க முடியுமா? வேலையில சஸ்டெயின் பண்ண முடியுமா? அதனால கேட்டேன். அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார். எப்பவும் இப்படியே இருந்துட முடியுமா? எல்லாத்தையும் பழகிக்கணும் இல்ல என்றவளை ஆச்சரியமாக பார்த்தான் நந்து. என்ன சார் அப்படி பார்க்குறீங்க? பாப்பா எப்போ மெச்சூர்டா பேச ஆரம்பிச்சிங்க என்று சொல்லி சின்னதாக சிரித்தான். அவளும் புன்னகைத்தாள். அது சரி, கிரியோட பேச்சிலும் செயலிலுமேயே இப்போ மெச்சூரிட்டி தெரியுது, உன்கிட்ட தெரியாதா என்று சொன்னவன் கையை நீட்டி ஆல் the best என்றான். Thank you sir என்று சொல்லிவிட்டு உற்சாகமாக அங்கிருந்து சென்றாள் வர்ஷினி. முறைப்படி எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிந்து ஒரு நல்ல நாளில் பெட்ரோல் பங்க் முரளியின் பெயருக்கு மாறியது. எல்லோரையும் விட மிகவும் சந்தோஷமாக இருந்தவர் தியாகராஜன் தான். வேகமாக அவனை இழுத்து கொண்டு வந்து அந்த நாற்காலியில் அமர வைத்தார். இது என்ன எனக்கு புதுசா? எப்பவும் நான் உட்காரது தானே என்றான் முரளி சிறு புன்னகையோடு. எப்பவும் உட்கார்றது வேற, இனி நீ முதலாளியா இங்க உட்கார போற என்று அவன் கன்னத்தில் தட்டி கூறினார். இதுல என்ன இருக்கு, முதல்ல நீங்க உட்காருங்க என்று அவன் எழப்போக அவனை அதட்டி மிரட்டி அப்படியே அமர வைத்தார் அவர். அவன் தலை கோதி புன்னகைத்தவர், என்னடா தம்பிகளுக்காக இவன் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்றான், இவனுக்கான வாழ்க்கையை வாழவே இல்லையே அப்படின்னு எத்தனையோ நாள் வருத்தத்தோடு யோசிச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு உன் தம்பிங்க உன்னை முதலாளி ஆக்கி இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, நல்லா இரு என்று வாழ்த்தினார். அவர் கையை பிடித்து கொண்டவன், உங்க ஆசீர்வாதம் எப்பவும் எனக்கு வேணும் என்றான். உனக்கு எப்பவுமே என்னோட ஆசீர்வாதம் உண்டுடா என்றவர், சரி முரளி, இப்போ நான் உன்னோட முதலாளி இல்லை, இப்பவும் என்னை வாங்க போங்கன்னு தான் சொல்லுவியா, வேற எதுவும் சொல்ல மாட்டியா ஏக்கமாக அவர் கேட்டார். அவர் உள்ளங்கையை பிடித்து அழுத்தியவன், நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற உறவுக்கு பேர் வேணுமா என்றான் மெல்லிய குரலில். உரக்க சிரித்தார் அவர். திமிரு பிடிச்சவன்டா நீ, எப்பவும் நீ நினைச்சதை தானே சாதிப்ப. அவனை குற்றம் சுமத்துவதைப் போல் கூறினாலும் அவர் குரலில் அவ்வளவு பெருமை. கண்கள் பனிக்க அவன் பற்றி இருந்த உள்ளங்கையை பிடித்து அதில் அழுத்தமாக முத்தம் வைத்தார். அவன் தலை கோதி புன்னகைத்தார். எப்பவும் இதே திமிரோட இருடா, யாருக்காக எப்பவும் உன்னை மாத்திக்காத. சரி என்பதை போல் தலையசைத்து புன்னகைத்தான் முரளி. அப்போ நான் வீட்டுக்கு கிளம்பவா முரளி? ம். அரை கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தார். எல்லோரும் வெளியில்தான் காத்து கொண்டு இருந்தனர். சீக்கிரட் எல்லாம் பேசி முடிச்சாச்சா என்றாள் சத்யா புன்னகையோடு. உரக்க சிரித்தவர், சரி நான் கிளம்புறேன் என்று எல்லோரிடமும் பொதுவாக சொல்லிவிட்டு சென்று விட்டார். எல்லோரும் சென்று முரளியிடம் பேசத் தொடங்க கதவின் அருகில் சுவற்றில் சாய்ந்து கைகட்டி நின்று முரளியையே பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் நந்து. அவன் மனதில் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு நிறைவு. எல்லையை தாண்டிய மகிழ்ச்சி அவனை பேச விடாது செய்ய வார்த்தைகள் வராமல் பார்த்து கொண்டே நின்றிருந்தான். பின் மெதுவாக அங்கிருந்து நகர்ந்து வீட்டிற்கு வந்துவிட்டான். சிறிது நேரம் தோட்டத்தில் அமர்ந்து ஏதேதோ யோசித்துக் கொண்டிருந்தவனின் தோளில் ஒரு கரம் தீண்ட திரும்பி பார்த்தான். பிரியாதான் நின்றிருந்தாள். என்னங்க, என்ன ஆச்சு, ஏன் வந்துட்டீங்க?
சட்டென்று அவளை இழுத்து தன் அருகே அமர வைத்தவன் எழுந்து அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்து அவள் மடியில் முகம் புதைத்து கொண்டான் நந்து. என்ன ஆச்சுங்க? அவன் தலை கோதியவாறு கேட்டாள் பிரியா. பிரியா, இனி என் அண்ணன் முதலாளி என்றான் பெருமிதத்தோடு. ம். இனி அவர் யாருக்கும் பயந்து அடங்கி போக தேவையில்லை. ம். யார்கிட்டையும் திட்டு வாங்க தேவையில்லை. ம். நினச்ச நேரத்தில் சாப்பிடலாம். ம். நினச்ச நேரத்தில் தூங்கலாம். ம். யாரும் அவரை எந்த கேள்வியும் கேட்க முடியாது. ம். அவர் ஒரு டீ எக்ஸ்ட்ராவாக குடித்தா யாரும் தப்பு சொல்ல முடியாது. ம். ஜன்னல்ல இருந்து வெளிச்சம் வருது, இன்னும் லைட் வேற எதுக்கு போடுற அப்படின்னு யாரும் கேட்க முடியாது. ம். கணக்கை தப்பா எழுதி பணம் எடுக்கிறன்னு யாரும் பழி சொல்ல முடியாது. ம். இன்னும் நந்து சொல்லிக்கொண்டே இருந்தான். அவன் சொல்வதற்கு எல்லாம் ம் என்று அவள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவள் மனம் கனத்து போனது. இவர் மனதில் இத்தனை வருடங்கள் இதையெல்லாம் அழுத்தி வைத்திருந்தாரா என்று எண்ணிய போது அவள் கண்கள் நீரை சிந்த தயாராகின. அதனை மறைக்க சட்டென்று பார்வையை திருப்பிக் கொண்டவள் அதிர்ந்தாள். அவள் முக மாற்றத்தைக் கண்டு நந்துவும் திரும்பி பார்க்க அங்கே முரளி கைகளை கட்டி கொண்டு நின்று அவன் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தான். அண்ணா என்றான். பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்தி எச்சில் கூட்டி விழுங்கிய முரளி தன் கைகளை விரித்து வா என்பதை போல் தன் தலையை மேலும் கீழுமாய் அசைத்தான். வேகமாக அவனிடம் ஓடிய நந்து அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டான். தன் அண்ணனின் மார்பில் முகத்தை புதைத்தவன் வெடித்து அழுதான். அவன் முதுகை தடவி சமாதானம் செய்த முரளியின் விழிகளும் நீரை சிந்தின. சிறிது நேரம் கழித்து தன் அழுகையை நிறுத்தினான் நந்து. ஆனாலும் அவனுடைய விசும்பல் நிற்காமல் ஒலித்து கொண்டே இருந்தது. மெதுவாக தன் அண்ணனிடம் இருந்து தன்னை பிரித்து கொண்டவன், அண்ணா, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா என்றான் அவன் முகத்தை பார்த்து. ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்டா என்றான் முரளி புன்னகையோடு. சிறு குழந்தையைப் போல் சந்தோஷமாக சிரித்தான் நந்து. வேணு நந்து இருவரின் வாழ்வும் மனதும் இனி எப்பொழுதும் நிறைந்திருக்கும் என்று எண்ணிக்கொண்ட முரளி அடுத்த நவநீதனுக்கான தன் கடமையை செய்ய தயாரானான். முரளி இனி செய்யப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.